அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புதிய டீலிங்கில் பாஜக அதிமுக 100, தவெக 100, பாஜக 34. NDA கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகத்தை இணைத்துவிட பாஜக கரூர் துயர சம்பவத்தை வைத்து காய் நகர்த்தி வருகிறது. விஜய்க்கும் வேறு ஆப்ஷன் இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தமிழக அரசு விஜய் தரப்பை குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் எதிர்க்கட்சிகள் ஒரு சில கட்சியினரும் விஜயை கைது செய்ய வேண்டும் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பினரோ கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு இவர்கள் எங்கே சென்றார்கள், இப்பொழுது மட்டும் ஏன் கைது செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள் என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜயை காப்பாற்ற பாஜக வருகிறது. இவர் RSS சித்தாந்தத்தை கொண்டவர் என்பது இதிலிருந்து புலப்பட்டு விட்டது என திருமாவளவன் கூறி வருகிறார். மேலும் அண்ணாமலை போன்றோர்களோ விஜயை காப்பாற்ற நாங்கள் ஏன் வர வேண்டும், தவறு செய்தவர்கள் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும், விஜயை நாங்கள் காப்பாற்ற வரவில்லை, இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருப்பதே தமிழக அரசுதான், செந்தில் பாலாஜி தான், அவர்கள்தான் இதை வேண்டுமென்றே செய்துள்ளார்கள், விஜயின் மீது எந்த தவறும் இல்லை என குறிப்பிட்டார். மேலும் ஹெச் ராஜா அவர்களும் விஜய் என்ன தவறு செய்தார், ஏன் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், எம்ஜிஆர் பிரச்சாரத்தின் பொழுது 36 மணி நேரம் தாமதமாக வந்துள்ளார், அதுபோன்ற நிகழ்வுகள் தமிழகத்தில் ஏற்கனவே அரங்கேறியுள்ளது, விஜய் செய்த ஒரே தவறு அவர் தாமதமாக வந்தது என்று கூறுகிறீர்கள், விஜய் வரும்பொழுது ஆங்காங்கே கூட்டம் இருக்கிறது, அது போன்ற நேரத்தில் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது, இதை வைத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்துவிட முடியுமா என கேள்வி எழுப்பி இருந்தார். பாஜக தரப்பு தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டது என்று கூறுகிறார்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடந்த 3 நாட்களாக டெல்லியில் முகாமிட்டுள்ளார். முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பாஜக விஜயை NDA கூட்டணிக்கு இழுத்துவிட்டது என்றுதான் கூறி வருகிறார்கள். விஜய் தரப்பு இதுவரையிலும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. மேலும் கரூர் வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து கொண்டிருப்பதால் இந்த வழக்கின் நிமித்தமாக விஜய்க்கு சாதகமான தீர்ப்பு வருமா அல்லது பாதகமான தீர்ப்பு வருமா என்றும் தெரியவில்லை. ஒருவேளை விஜய் NDA கூட்டணியில் இடம்பெற்றால் அவருக்கு சாதகமான தீர்ப்பு வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே விஜய் NDA கூட்டணிக்கு செல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தை சமரசம் செய்து NDA கூட்டணிக்கு கொண்டு வர தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 100 தொகுதிகளை வழங்க பாஜக தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே 50 தொகுதிகள் என பேசப்பட்டது, ஒரு துணை முதலமைச்சர் பதவி எனவும் கூறப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் இதுவரையிலும் இதற்கு உறுதியான பதிலை அளிக்கவில்லை. எனவேதான் விஜயை கூட்டணிக்கு கொண்டு வர 100 தொகுதிகள் வரை விட்டுக் கொடுக்க தயாராகி இருப்பதாகவும், அடுத்த 100 தொகுதிகளில் அதிமுகவிற்கு ஒதுக்கப்படும் என்றும், மீதம் உள்ள 34 தொகுதிகள் பாஜகவிற்கு ஒதுக்கப்படும் என்றும், இந்த 34 தொகுதிகளில்தான் பாஜக கூட்டணியில் உள்ள எஞ்சிய சிறிய கட்சிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்றும் தமிழக வெற்றிக் கழகமும் அதிமுகவும் 100 100 தொகுதிகளில் போட்டியிடுகிறது என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை இப்பொழுது அறிவிக்க முடியாது. இந்த தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெறும் பொழுது எந்த கட்சியை சார்ந்தவர்கள் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துள்ளார்களோ அவர்கள்தான் முதலமைச்சராக வர முடியும். கூட்டணி ஆட்சிதான், மற்றவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பங்கிட்டுக் கொள்ள வேண்டியதுதான். மேலும் 2 துணை முதலமைச்சர் பதவிகள் உருவாக்கப்படும். அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருப்பவர்களுக்கு முதலமைச்சர் பதவி, அடுத்த இடத்தில் மற்றும் மூன்றாவது இடத்தில் இருப்பவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சுமூகமாக நிறைவேறிவிட்டது என்றும் வரும் காலத்தில் அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து உறுதியான தகவல்கள் இது குறித்து வெளியாகவில்லை. அதேபோன்று அதிமுக தரப்பிலிருந்தும் இது பற்றி யாரும் பதிலளிக்கவில்லை. ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கூட்டணி அமைக்கும் பொழுதே நானே முதலமைச்சர் வேட்பாளர் என அவர் ஏற்கனவே வாக்குறுதியை பெற்றுவிட்டார். பாஜகவும் இதற்கு ஒப்புக்கொண்டு விட்டது. தற்பொழுதைய சூழ்நிலையில் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிச்சாமி இல்லை என்று கூறினால் அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார். கூட்டணியும் சுமூகமாக இருக்காது. அது தேர்தல் சமயத்தில் மிகப்பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதனை கடந்து செல்வதற்காக தற்பொழுது முதலமைச்சர் பதவியை பற்றி பாஜக பேசாது என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் அதிக தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட்டால் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுப்பார்கள். அதிமுக குறைவான இடங்களில் வெற்றி பெற்றிருந்தால் வேறு எதையும் பேசவும் முடியாது. ஒருவேளை அதிமுக அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றிருந்தால் அவர்கள் முதலமைச்சர் பதவியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த திட்டத்தில் தான் பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.